Hello everyone, welcome to our channel Manu with Kowci.
Hello everyone, welcome to our channel Manu with Kowci.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாளைக்கு தைப்பூசம், அதனால கோவிலுக்கு போக போகிறோம். எங்கள் அம்மா வீட்டில இருந்து ஒரு 15 கிலோமீட்டர்ஸில் காளிப்பட்டின்னு ஒரு ஊரில் ஒரு முருகன் கோவில் இருக்கு. அந்த 15 கிலோமீட்டர்ஸ் நாங்கள் நடந்தே பாத யாத்திரை போக போகிறோம். வாங்க போகலாம்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் போக போறேங்க. எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
நாங்கள் இருக்க பிளேஸ்லேருந்து எங்கள் அம்மா வீடு ஒரு 1 hour drive போகணும். அங்கே போயிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு அத்தை வீட்டுக்கு போய் அங்கேருந்து தான் நடக்க ஸ்டார்ட் பண்ணோம். எங்கள் கூட என்னோடய கசின்ஸ் 2 பேரும் சேர்ந்து வந்திருந்தாங்க. நாங்கள் ஈவினிங் ஒரு 7 o'clock நடக்க ஸ்டார்ட் பண்ணோம்.
கிளம்பணும்.
சாப்பாடுலாம் தரல ஜாம் இந்த டைம் சாப்பாடு
கிளம்பி ரெண்டு கிலோ கிளம்பி அரை கிலோமீட்டர் கூட வரல, அதுக்குள்ளே கொடுத்துட்டாங்க அன்னதானம்.
நெக்ஸ்ட் பாதாம் மில்க்.
பாரு, பாதாம் மில்க், பாதாம் மில்க்
பாதாம் இருக்கு வாங்கிட்டு.
அடுத்த ரவுண்ட் என்னோடய ஃபேவரட் தக்காளி சாதம் கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டது ரொம்ப ஜாலியாக நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
போயிட்டு இருக்கோம்.
நெக்ஸ்ட் ஒரு குட்டி பையன் கரும்பு கொடுத்துட்டு இருந்தான். நாங்கள் thank you சொன்னதும் க்யூட்டாக வெல்கம்னு சொல்லி கொடுத்துட்டே இருந்தான் எல்லாருக்கும். அப்புறம் இங்கே ஒரு பாட்டி போகிறாங்களா, அவங்க சும்மா சும்மா மனுஷன் இடிச்சு தள்ளி விட்டுட்டே போயிட்டு இருந்தாங்க.
ஆமாங்க, நான் என்ன பண்ணனே தெரில, என்னை இடிச்சுட்டு இடிச்சுட்டே போகிறாங்க.
திருத்தணி சுவாமி மலை.
இங்கே மனுஷ் அப்புறம் என்னோட கசின் ஜமுனா நடந்து பேசிகிட்டே போயிட்டு இருந்தாங்க.
மனோஷ்
அடுத்து இங்கே தக்காளி சாதம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ஆல்ரெடி 2 ரவுண்ட் போனதுனால நாங்கள் வாங்காமல் ஸ்ட்ரீட் நடந்துகிட்டே இருந்தோம். இதுதான் காக்காப்பாளையம். ஹாஃப்வே நடந்து முடிச்சிட்டோம். இன்னும் ஹாஃப்வே இருக்குது. இங்கே சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே ரெட் ஷர்ட் போட்டு நடந்து போகிறது என்னோட இன்னொரு கசின் சங்கர் மாமா. ஜமுனா, சங்கர் மாமா, மனுஷ் அப்புறம் நாங்கள் 4 பேர் வேகமாக நடந்து போயிட்டோம். மற்றவங்களாம் பின்னாடி நடந்து வந்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் ஸ்லிப்பர் போட்டு நடந்து போயிட்டு இருந்தாங்க. பட் நாங்கள் வெறும் காலில் தான் நடந்து போனோம். அப்பப்போ கால் வலிக்கும் போது லைட்டாக ஜாக் பண்ணி போகும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வேறு யாரும் இல்லை, மனுஷ் தான் கால் வலிக்குதுன்றதுக்காக சும்மா ஜாக் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு 20 பேர் கேங் நடந்து போயிட்டு இருந்தோம். எல்லோரும் ஸ்ப்ளிட் ஆகி தான் போயிட்டு இருந்தோம். ஸோ எல்லோரும் ஒன்றா அசம்பிள் ஆகிற இடம் தான் இந்த பெட்ரோல் பங்க். இங்கேருந்து இன்னும் 2 கிலோமீட்டர்ஸ் நடக்கணும்.
சங்கர் மாமா அங்கே நிற்கிறார்.
ஒரு வழியாக கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே இருக்கிற கூட்டத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு. இவங்களை தாண்டி எப்படி முருகனை தரிசிச்சாங்கங்கிறது இன்னும் எங்களுக்கு தெரியல.
இருந்தாலும் நாங்கள் சாமியை பார்த்தே ஆகணும்னு ஒரு முடிவோடு இந்த கூட்டத்தோட கூட்டமாக போயிட்டு இருந்தோம். சாமி உள்ளே போய் பார்க்க முடியாதவங்க வெளியே இருக்க முருகனை இப்படியே பார்த்துட்டு போயிட்டாங்க. கூட்டத்தோட கூட்டமாக போய் நைட்டு 12 மணிக்கு சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தோம். நல்லா லைட் செட்டிங்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அங்கே 2 தேர் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க.
கோவிலில் தரிசனம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய கடைகள்லாம் இருந்துச்சு. அங்கே போய் எதாவது சாப்பிட்லான்னு கடைக்கு போனோம்.
சொய் சொய் சொய்.
காலு
ஏதாவது வாங்கி தரீங்களா? ஏதாவது வாங்கி தரீங்களா?
பானிபூரி தானே கேட்ட பாதாம்.
சொய் அம்மா ஜமுனா ஆடுறா.
இதான் தேர் மிட்டாய் சொல்லுவாங்க.
இங்கே அழகழகாக கலர் கலராக வச்சுருக்கிறது தான் தேர் மிட்டாய். இதுதான் இந்த கோவிலோட ஸ்பெஷலே கூட. சக்கரை பாகில் தேங்காய் போட்டு அது கூட கலர்ஸ் ஆட் பண்ணி இதை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இந்த கடைங்களெல்லாம் பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். அதுக்கு லெஃப்ட் சைடில் இயர் ரிங் போட்டு ஹேர் பேண்ட்ஸ்லாம் விற்கிற கடை இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் டெல்லி அப்பளம், மிளகா பஜ்ஜி, பானிபூரி, மசால் பூரி எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் எந்த கடைக்கு போகாமல் டேரெக்டாக அந்த பஜ்ஜி கடைக்குள்ளே போயிட்டோம். அப்போ எனக்கு அப்பளம் தான் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. பட் யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி கேட்காம நான் பாட்டுக்கு 5 அப்பளம்னு சொல்லிட்டேன். நான் சொன்னதை நம்பி மனுஷன் 5 அப்பளம் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆமாங்க, என் ஒய்ஃப் பேச்சு கேட்டு 5 அப்பளம் வாங்கி யாருமே சரியாக சாப்பிட்லைங்க அதை.
இதில் ஃபன் ஃபேக்ட்ரி ஒரு அப்பளம் உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் இன்னொரு அப்பளம் சேர்த்து கொடுத்தாங்க.
இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
இது தைப்பூசம் அன்னைக்கு முருகன் கோவிலுக்கு போயிட்டு அன்னதானம் சாப்பிட்டு வந்துட்டோம். அடுத்து ஒரு வேண்டுதலுக்காக அத்தை பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க. இது என்னோட தங்கச்சி பொண்ணு பவன்யா. அவள் நான் தான் பொங்கல் வைப்பேன்னு சொல்லிட்டு குச்சி எடுத்து எடுத்து அடுப்பில் வச்சு விளையாட்டு பண்ணிட்டு இருந்தா. இந்த vlog அவ்வளோதாங்க. நீங்கள் தைப்பூசம்க்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and supporting us. Subscribe to our channel ManuwithKowC. Bye.